வணக்கம் மக்களே. தம்பி மேரேஜுக்காக லாஸ்ட்டாக ஊருக்கு போயிருந்தோம். ஊருக்கு போன டைமில் ஊரில் இருக்கிற எல்லா டூரிஸ்ட் பிளேஸுமே சுற்றி பார்க்கணுன்னு ஒரு பிளானோடு தான் போனோம். ஆனால் அது என்னவோ எதுவுமே நடக்கல. கல்யாணம் முடிஞ்ச கையோட புது தம்பதியும் கூப்பிட்டுட்டு பக்கத்தில் இருக்க மாத்தூர் தொட்டி பாலத்துக்கு வந்திருந்தோம். மாத்தூர் தொட்டி பாலத்தில் பார்த்தீங்கன்னா நாங்கள் போன அன்னைக்கு கூட்டமே இல்லை, மொத்தமாகவே வெறிச்சோடி தான் இருந்துச்சு. கீழே எல்லாம் பால வேலை நடந்துகிட்டு இருக்குது. அதனால் என்னவோ ஆட்கள் வரலன்னு தெரியல, மொத்தமே எம்டியாக தான் இருந்துச்சு. நாங்கள் ஃப்ரீயாக நடந்து போய் அந்த இயற்கை அழகையெல்லாம் ரசிச்சுட்டே இருந்தோம். நம்ம தனியாக போனால் எவ்வளோ நேரம் வேணாலும் அங்கே ஸ்பெண்ட் பண்ணலாம். ஆனால் நம்ம பசங்களோட போயிட்டோன்னா அவ்வளோதான், கண்ணில் காண்ற எல்லாமே வாங்கி கேட்டு மனுஷனை ஒரு பாடுபடுத்துகிறாங்க. இந்த சின்ன பசங்களை மேய்க்கிறதுக்கு நம்ம தனியாக ஏதாவது சாப்பிட்டுட்டு போகணும் போலயே. நாங்களும் சுற்றி முற்றி பார்த்து மாத்தூர் தொட்டிப்பாலம் இப்போ தான் புதுசாக பார்க்குறது மாதிரியே சுற்றி முற்றி பார்த்து பார்த்து போயிட்டே இருந்தோம். இந்த சைடில் சேனலில் தண்ணியெல்லாம் அவ்வளோவா இல்லை, ஃப்ளோ ஒன்றும் இல்லை, ஜஸ்ட்டு தண்ணி இருந்துச்சு அவ்வளோதான். ஏன்னா இது கோடைக்காலம் ஆனதுனால அப்படி தண்ணி கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சு. கீழே ஆற்றுலையும் அவ்வளோ தண்ணி இல்லை, ஆற்றுலையும் கம்மியாக தான் இருந்துச்சு. அப்படி நேரம் நெடுக்க நடந்து போயிட்டே இருந்தோம். பார்த்தீங்கன்னா சூரியன் வேறு பொழந்து தள்ளிட்டு இருந்துச்சு. நாங்கள் போனது மத்தியான வேலை ஆனதுனால தான் இவ்வளோ வெயிலாக இருந்துச்சு. நடக்கிறோம் நடக்கிறோம் நடந்துகிட்டே இருக்கிறோம், ஆனால் அட்டம் வர மாட்டேங்குது. அப்படியே கீழே ஆறெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ளோவும் இல்லை, ஜஸ்ட்டு தண்ணி குட்டையில் தேங்கி கிடக்கிற மாதிரி அப்படியே தேங்கி தான் கிடக்குது. அப்படி லாஸ்ட்டாக அட்டமும் போய் நேராக கீழே இறங்கி வந்துட்டோம். அந்த சைடில் பார்த்தீங்கன்னா நிறைய கடைகள் இருந்துச்சு. பசங்க விடவே மாட்டாங்க, டாய் வேணும் டாய் வேணும்னு அடம் பிடிச்சி அவங்களுக்கு கொஞ்சம் டாயும் நாங்கள் கொஞ்சம் ஜூஸ் எல்லாம் குடிச்சு நேராக கீழே இறங்கி வந்தோம்னா, கீழே இறங்கும்போது பக்கத்தில் பார்க் இருக்குது. அந்த பார்க்கில் பின்ன பசங்களையும் கூப்பிட்டுட்டு போய் ஒரு சின்ன கொஞ்சம் நேரம் அங்கே ஸ்பெண்ட் பண்ணோம். பசங்க இருக்கிற எல்லாத்துலேயும் ஆடுறாங்களா இல்லையோ, நம்ம எல்லாத்துலேயும் ஏறி அப்படியே ஒரு சின்னதாக ஒரு என்ஜாய்மெண்ட்டும் போட்டுட்டு பக்கத்துலேயே ஒரு சின்ன பிள்ளை ஐஸ் கடை ஏதோ போட்டிருந்தாங்க. அதுலேருந்து ஐஸும் நிறையா வாங்கி குடிச்சிட்டு அப்படியே மாத்தூர் தொட்டி பாலத்தையே சுற்றி பார்த்துட்டு கிளம்புக்கு ரெடியாக இருந்தோம். எத்தனை முறை பார்த்தாலுமே சலிக்காத ஒரு பிளேஸ்னால் அது நம்ம கன்னியாகுமரி மட்டும்தான். எப்போல்லாம் ஊருக்கு வரோமோ அப்போல்லாம் கன்னியாகுமரியில் எங்கெல்லாம் டூரிஸ்ட் பிளேஸ் இருக்கோ அங்கெல்லாம் வாரி கட்டிட்டு போகிறது தான், சுற்றி பார்க்குறதுன்னு சொல்லி எல்லாம் ஒரு நினைவுகள் தான். அது வரைக்கும் நல்லா நடந்தவங்க இந்த படியில் ஏறும்போது மட்டும்தான் ரொம்ப டயர்டாகிட்டாங்க. மாத்தூர் தொட்டி பாலத்தை சுற்றி பார்த்தாச்சு. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.